Panithuligal, டிசம்பர் 29, 2024. புதிய பூமி தொடர்ந்து. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். யோவான் 14:2. ஒரு பிரபலமான கிறிஸ்தவ போதகர் அவருக்கு கிடைத்த விடுமுறை பரிசை பற்றி சொன்னார். ஆடம்பர வசதிகளுடன் ஹவாய் தீவுகளில் ஒன்றில் தங்குகிற வாய்ப்பு அவருக்கு கிடைத்ததாம். சுவையான உணவு ஏராளமாக இருந்தது. ஹோட்டல் முழுவதும் ஊழியர்கள் நிறைந்திருந்தார்கள். அவர் எந்த கதவை நெருங்கினாலும் உடனடியாக ஒருவர் கதவை திறந்து விட்டார். இது பரலோகமா என்று ஆச்சரியப்பட்டாராம். புதிய பூமியில் விசுவாசிகளுக்கு காத்திருக்கிற வாழ்க்கை இதைவிட பிரம்மாண்டமாக இருக்கும். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. 1 கொரிந்தியர் 2:9. இந்த புதிய வாழ்க்கைக்கு முடிவே இல்லை. எல்லா விடுமுறைகளும் இறுதியில் முடிவடைந்துவிடும். அதன் பிறகு அன்றாட வாழ்க்கையின் நடைமுறைகளுக்கு மீண்டும் நுழைவோம். ஆனால் புதிய பூமியில் நல்வாழ்க்கைக்கு முடிவு இல்லை. எல்லாமே முடிவின்றி தொடரும். மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். மீட்கப்பட்டவர்களுக்கு ஒருபோதும் வயதாகாது. தங்கள் உயிர் சக்தியை இழக்க மாட்டார்கள். ஒருபோதும் இறக்க மாட்டார்கள். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை என்று ஏசாயா 65:19 வாசிக்கிறோம். வேதத்தில் நாம் வாசிக்கிறபடி உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்று வெளிப்படுத்தல் 11:15 கூறுகிறது. இது ஒரு புதிய உலக ஒழுங்காக இருக்கும். அமைதி, ஐஸ்வர்யம், சுகம் அனைவருக்கும் இருக்கும். இன்றைய செயலில் காட்டுங்கள். இந்த அற்புதமான நற்செய்தியை நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. தேவன் ஒரு புதிய பூமியை உருவாக்க வருகிறார். நாம் ஒவ்வொருவரும் அங்கே இருக்க வாய்ப்புள்ளது. நாம் இயேசுவை நம்பினால் மட்டுமே இது நடக்கும். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு தானியேல் 2:44, தானியேல் 7:27, வெளிப்படுத்தல் 5:13 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். யாவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள்.